மக்களை எங்கே பாருங்கள், அதாவது போன வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது பார்த்துருப்போம், அதாவது செல்லா குத்துறது. அதாவது இந்த செகண்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருந்ததுங்க. அப்படியே பர்ஃபார்மன்ஸே சொல்கிறது, அந்த காளி வேஷம் போட்டுக்கிட்டு மக்கள் மத்தியில் சும்மா என்ன வரவேற்பு பார்த்தீங்கன்னா கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டங்க, பயங்கரமான கூட்டம். காலை வைக்கிறதுக்கு கூட அந்த இடமே கிடையாது, அந்த அளவுக்கு பயங்கரமான கூட்டம். பார்த்தா உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள். ஆனால் இப்படி ஒரு பண்டிகை அப்படிங்கிறது நானே ஒரு ஆச்சரியம் மட்டும் பார்த்துட்டாங்க பாருங்கள். காளி வேஷம் போட்டு அங்கே போகிறாங்க பாருங்கள் கோயிலுக்குள்ளே. இதான் அங்காளம்மன் கோயில். அந்த கோயிலுக்குள்ளே போகிறாங்க. அங்கே போயிட்டு சாமி கிட்ட கொஞ்சம் தரிசனம் பண்ணிட்டு தான் அப்புறம் வருவாங்க. இந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் வேறு லெவலாக இருந்தது. அது இல்லாமல் இந்த ட்ரம்ஸு சத்தம்லாம் வேறு லெவலாக அல்டிமேட்டாக அடித்தானுங்க. பரவாயில்ல, சும்மா பாராட்டக்கூடிய விஷயந்தான். ஆனால் காளி வேஷங்கிறது சும்மா இப்போ நானே இவ்வளோ இப்படி ஒரு ஊரா, இந்த ஊரில் இப்படி ஒரு பண்டிகையா அப்படிங்கிறது நானும் ஒரு மெய் மறந்து அப்படி சிலுத்து போய் பார்த்தோன்னா இந்த ஒரு பண்டிகை தாங்க. இந்த காளி வேஷத்தில் மட்டும் எக்கச்சக்கமான காளி வேஷம், ஒன்று ரெண்டு கிடையாது. சும்மா நம்ம ஒரு 10 காளி வேஷம் 5 காசு காளி வேஷம் அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கலாம், அப்படிலாம் கிடையாதுங்க. செம காளி வேஷம். அது இல்லாமல் அவங்க கொடுத்த ஒரு பர்ஃபார்மன்ஸுக்கு பார்த்தீங்களா அந்த வெறி எப்படி வந்து இந்த காளி வேஷம் போட்டுக்கிட்டு, அதாவது இந்த மயான கொள்ளைக்கு போவாங்களாமா, அது இங்கே சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மயான கொள்ளைக்கு போகிற வழியில் இந்த காளி வேஷத்தோட அந்த அருள் வாக்கு, சாமியோட அருள் வாக்கு, அதாவது அங்காளம்மனோட அருள் வந்து கிடைச்சதுனால அந்த இந்த ட்ரம் சத்தம் மூலிமா அது பாருங்கள் எப்படி ஆடுறாங்க நல்லா தெரியும். இப்போ ஆக்ரோஷமான ஒரு ஆட்டம் நினைக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த காளி வேஷம் பார்த்தா உங்களுக்கே தெரியும். நல்லா அப்படி சொல்கிறது அக்யூரேட்டாக, அப்படி சொல்கிறது அச்சுரூபமாக அப்படியே காளி நம்ம அங்காளம்மன் அந்த இதில் எப்படி சொல்கிறது வந்து நம்ம லைவில் பார்த்த மாதிரி இருந்தது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அப்படியே எக்கச்சக்கமான ஜனங்க. இங்கே பாருங்கள், அங்கே இது எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா, இந்த சொல்கிறது மாசி மாதத்தில் வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒரு பண்டிகை நடக்குது. அப்போ வந்து அவங்க நேர்த்திக்கடன் ஏதாவது நிறைவேறதுக்காக ஒரு கும்டிக்கு வச்சுக்கிறாங்க. அந்த கும்டிக்காக இந்த மாதிரி நான் ஒரு இது காளி வேஷம் போடுறேன் அந்த மாதிரி வந்து வேண்டிக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைவேறுச்சுன்னா இந்த மாதிரி வருஷத்துக்கு நோம்பு பண்டிகை அப்போ இந்த மாதிரி மக்கள் வந்து காளி வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு டான்ஸ் ஆடிட்டு போகிறாங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும். அங்கே பாருங்கள், பார்த்த உடனே பாருங்க, நானே அப்படியே பயந்து அப்படி போய் சிலுத்து போய் நிச்சிட்டேன். ஆனால் தத்ரூபமாக அப்படியே வாங்க அந்த அங்காளம்மனே அந்த சொல்கிறது இவன் கூட அப்படியே குடி இறங்கின மாதிரி அந்த காளி வேஷம் பாருங்கள் எப்படி ஆடுறாங்க பாருங்கள், டான்ஸ் பாருங்கள், பர்ஃபார்மன்ஸ் அங்கே பாருங்கள். இதெல்லாம் நேரில் போயிட்டு அவ்வளோதாங்க. அங்கே பாருங்கள், ஒரு டைம் சொல்கிறது அப்படியே வந்துகிட்டே இருக்குது, ஒன் பை ஒன்னாக அந்த கியூலேருந்து வந்துகிட்டே இருக்குது. அதுவும் நானும் இப்போ முடியும் சும்மா ஒரு சின்னதாக நான் நினச்சி யதார்த்தமாக நான் நினச்சி போயிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியுது என்னுடைய காளி வேஷம் வேற லெவலாக இருந்தது. இதை பார்க்கும்போது இப்படி ஒரு திருவிழாவா அப்படிங்கிற மாதிரி. இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும். ரெண்டு காளி வேஷம் போட்டு எப்படி நிற்கிறாங்க பாருங்கள். ஆக்ரோஷத்தோடு அந்த நாக்கு அப்படி நீட்டிட்டு அருவா பாருங்கள், அருவாவும் அந்த திரிசூலத்தும் எப்படி நீட்டி நிற்கிறாங்க பாருங்கள். பார்த்தா வேற லெவலாக இருக்கும் பர்ஃபார்மன்ஸுங்கிறது. ஆனால் இந்த மாதிரி ஒரு வீடியோவை எடுக்கிறதுக்கு நான் தான் ரொம்ப பெருசாக இது பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக இங்கே பாருங்கள், நம்ம பேசிட்டா தெரியாது, பேசிட்டே போனால் உங்களுக்கே தெரியாது. கொஞ்சம் நேரம் லைவில் நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோ எப்படி சொல்கிறது, இந்த காளி வேஷம் என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன டான்ஸ் ஆடுறாங்கன்னு உங்களுக்கு அப்போ தான் தெரியும்.
அங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அங்கே முன்னாடி ஒரு காளி வேஷம் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே சரியான டான்ஸு பர்ஃபார்மன்ஸு. ஏன்னா நம்ம அந்த கூட்டம் இடையில நம்ம போய் அங்கே கேமரா எடுக்க முடியல. அங்கே பாருங்கள், மேலே ஏறி நிச்சாச்சு. அதாவது அந்த ட்ரம் மேலே நினைக்கிறேன், பார்த்தா உங்களுக்கே தெரியும். பார்க்குறதுக்கே கொஞ்சம் இதாக இருக்குங்க, த்ரில்லிங்காக இருக்குது, கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படியெல்லாம் ஒரு பர்ஃபார்மன்ஸாக ஒரு டான்ஸாக. அங்கே பாருங்கள், ஆக்ரோஷோடு அப்படியே அந்த அருவா தூக்கிட்டே நிற்கும் பாருங்கள் அந்த ட்ரம்மால். வேறு லெவலாக இருந்ததுங்க, அல்டிமேட்டாக இருந்தது பார்க்கும்போதே. அப்படி ஒரு திருவிழாங்க இது. பார்த்தா அப்படி சொல்கிறது, எனக்கே அப்படியே மெய் மறந்து நானே சொல்கிறது. நானும் அப்படி நிச்சிட்டு இருந்தால் இந்த வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்னா பார்த்துக்கோங்களேன், எக்கச்சக்கமான ஜனங்க அதை அந்த வீடியோ எடுக்கிறாங்க பாருங்கள். இந்த காளி வேஷம் போட்டது பார்த்து பாருங்கள், அந்த மேலே அந்த ட்ரம்ஸ் மேலே ஏறி நிச்ச டான்ஸ் ஆடுறதை எத்தனை பேர் வீடியோ எடுக்கிறாங்க பாருங்கள். பார்த்தா உங்களுக்கே தெரியும், நான் பார்த்துட்ருக்கோம். ஆனால் இது இல்லாமல் இது இன்னும் அடுத்த செகண்ட் வீடியோ சொல்கிறது, இது வந்து செகண்ட் வீடியோ பார்ட் 3 வீடியோ இருக்குது. இன்னும் பயங்கரமாக இருக்கும், அது வேறு லெவலாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோவும் பாருங்கள், இதை ஸ்கிப் பண்ணாதீங்க, இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இங்கே பாருங்கள், அதுதான் கிளம்பியாச்சு. இதெல்லாம் இந்த காளி வேஷம்லாம் கொண்டு போயிட்டு ஒரு இடத்துக்கு வந்து சேரும். அந்த இடத்த நான் காமிக்கிறேன், அப்போ உங்களுக்கு தான் தெரியும் முழுசாக என்னான்ட்டு. இங்கே பாருங்கள், வேற லெவலுங்க. நானும் இப்போ முடியும் முடியும்னு பார்த்தேன், ஆனால் முடியவே கிடையாது. வந்துகிட்டே காளி வேஷம் வந்துகிட்டே இருக்குது. எப்படி சொல்கிறது, இந்த பக்கம் போனால் எப்படி சொல்கிறது, இந்த வடிவில் ஒரு டைலாக் சொல்லுவா இல்லைங்களா, இந்த பக்கம் திரும்பினா ஜோன்னு மலை, இந்த பக்கம் திரும்பினாலையும் ஜோன்னு மலை அப்படிங்கிற மாதிரி எந்த பக்கம் திரும்பினாலும் காளி வேஷம் தாங்க. வேற லெவலாக இருந்தது, பர்ஃபார்மன்ஸ் செம்மையாக இருந்தது. இங்கே பாருங்கள், ஆனால் கீழே வந்துகிட்டே இருக்கிறாங்க. அது பக்கத்துலேயே பாருங்கள், அதாவது செல்லா குத்திட்டே அப்படியே வந்துகிட்டே இருக்கிறாங்க. லேடிஸ் பாருங்கள், லேடிஸ் ஆகட்டும் ஜென்ஸ் ஆகட்டும் எல்லாருமே அவங்கவுங்க நேர்த்தி கடனை நிறைவேற்றிக்கிறதுக்காக இங்கே பாருங்கள் செல்லா குத்திட்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே காளி வேஷம் எப்படி சொல்கிறது ரன் ஆகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் இது ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டங்க. ஏன்னா இந்த கூட்டம் குறைய குறையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் இந்த இடத்துலயே நிச்சிட்டு இருந்தால் பார்த்துக்கோங்களேன். 2-3 மணி நேரம் ஒரு இடத்த விட்டு நவரவே இல்லை. அந்த அளவுக்கு அங்கே சரியான கூட்டம், கால் வைக்கிறதுக்கு கூட இடம் கிடையாது. அந்த அளவுக்கு பயங்கரமான கூட்டம். ஏன்னா இந்த காளி வேஷம் போட்டு இந்த தரிசிக்கிறத பாருங்க பாருங்க, இங்கே பாருங்கள். இதுதான் நான் பார்த்ததுலேயே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ட்ரம் சவுண்டில் அதாவது ஒரு அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா சாமி வந்து அருள் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. எப்படி சொல்கிறது, ஒரு எலுமிச்சையை கொடுத்து கூட அந்த அருள் அடங்கலைங்க. அந்த அளவுக்கு ஒரு அருள் அடங்கலாம். அங்காளம்மன் இறங்க பார்த்துருக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், டான்ஸ் பாருங்கள். இதாங்க நான் பார்த்தோன்னே பாருங்கள், கரெக்டாக நேச்சுரலாக தத்ரூபமாக அப்படியே அந்த அங்காளம்மன் அதாவது சொல்கிறது மேல்மலைன்னு ஒரு அங்காளம்மன் லைவில் பார்த்த மாதிரி இருந்தது. அங்கே அந்த டான்ஸ் அங்கே பாருங்கள், வேற லெவலாக இருக்குது. பத்தாவதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதாவது எலும்போடு மண்டையோடு மாட்டிட்டு அப்படி சொல்கிறது, எப்படி கழுத்தில் மாட்டிட்டு ஆக்ரோஷமாக நிச்சிருக்கேன் காளி வேஷம் பார்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த அம்மாவுக்கு வந்து என்ன விபூதி கொடுத்தாலையும் சொல்கிறது அடங்க சாமியை வந்து அடங்கவே இல்லை, மலை ஏறவே இல்லை. இங்கே பாருங்கள், இப்படி கத்துறதை நீங்கள் பார்க்கலாம். பா இப்படி ஒன்றா இது வாழ்க்கையிலே எங்க கடவுள் இருக்கிறான்னா இதை பார்த்தாங்க நானே நம்பினேன், கடவுள் கண்டிப்பாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஏதோ ஒரு ரூபத்தில் கடவுள் கண்டிப்பாக இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், கடவுள் இல்லாமல் இவ்வளோ ஒரு மக்கள் வந்து ஒரு மத்தியில் ஒரு இது கிடைக்காது. கண்டிப்பாக இவ்வளோ ஒரு சொல்கிறது வேண்டிக்கையோ அல்லது கும்பிடிக்கோ இது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக கடவுள் இருக்கிறதுனால தான் அவங்க ஒரு சில கோரிக்கைகள்லாம் கடவுளை வந்து நிறைவேற்றுறதுனால தான் இந்த மாதிரி வந்து கடவுளுக்கு வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி இந்த மாதிரி ஒரு வேஷம் போட்டு அவங்க அப்படியே போகிறாங்க. அதனால தான் இவ்வளோ ஒரு கூட்டம் அந்த அங்காளம்மனுக்கு, இவ்வளோ ஒரு மக்கள், அதாவது ஒரு ஃபேன்ஸ்னே சொல்லலாம். இந்த அங்காளம்மனுக்கு இவ்வளோ ஒரு ஃபேன்ஸ்னே சொல்லலாம். எக்கச்சக்கமான, அது கிட்டத்தட்ட கால் வச்சா கூட கால் இடம் இருக்காது. அதாவது எள்ளு சொல்லுவாங்க பழமொழி, ஒரு எள்ளு தூக்கி போட்டால் கூட அந்த எள்ளு கூட எரியாது. அந்த அளவுக்கு கூட்டம், பயங்கரமான கூட்டம். அங்கே பாருங்க, அந்த பின்னாடி பாருங்க, அந்த ட்ரம்ஸ் மேலே அப்படியே சொல்கிறது அந்த வேலாயுத சொல்கிறது சூலாயுதத்தை அப்படியே தூக்கி கையில் ஏந்திக்கிட்டு பா அங்கே பாருங்க, அந்த போஸ் கொடுக்குறத பாருங்கள். அந்த காளியம்மா பா வேற லெவலாக இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு தத்துரூபமாக எப்படி ஒரு நம்ம அங்காளம்மன் மேல்மலையனூர் எப்படி ஒரு ஆக்ரோஷம் ஒரு கோவம் வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த காளி வஸ்து மூலியமாக தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது நான் பார்க்கும் போதே ஒரு மெய்சிலிருந்த ஒரு வீடியோ அதை எடுக்க அப்படின்னா இந்த காளியம்மன் வேஷம் தான். இங்கே பாருங்கள், பா பயங்கரமாக இருக்குது. ஒவ்வொரு கொடுக்குற அந்த பர்ஃபார்மன்ஸு, அந்த டான்ஸு, அந்த டான்ஸுக்கு முக்கிய காரணமே என்னன்னா அந்த ட்ரம்ஸுங்க. ட்ரம்ஸ் அடிக்கிறாங்க, சும்மா அடிக்க அடிக்க சும்மா அந்த காளிங்கிறது அப்படியே ஆக்ரோஷமான ஒரு டான்ஸு, வேற லெவலான என்ன சொல்கிறேங்க. இந்த காளி வேஷம் பார்க்குறதுக்காக ஜனங்கள் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த சுற்று வட்டாரத்துலேருந்து எங்கெங்கேயோ வந்திருந்தாங்க. ஆனால் என்ன சொல்கிறது, எக்கச்சக்கமான கூட்டம், கொஞ்சம் நஞ்ச கூட்டம் கிடையாதுங்க, பயங்கரமான கூட்டம், வேற லெவலான கூட்டம். அங்கே பாருங்கள், பார்க்கும்போது தெரியும் அந்த காளி வேஷம் ஆக்ரோஷத்தை பார்க்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு சொல்கிறது ட்ரம்ஸுங்கிறது கொஞ்சம் நஞ்ச ட்ரம்ஸு கிடையாதுங்க, வேற லெவலான ட்ரம்ஸு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 500 ட்ரம்ஸுக்கு மேலே இருந்திருக்கும். அதாவது ஒரு பட்டாளமே இருந்திருக்கலாம். அதாவது சொல்கிறது இது சுற்று வட்டாரத்தில் ஒரு 234 டிஸ்ட்ரிக்னா அந்த 234 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 200 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ட்ரம்ஸு எல்லாத்துக்கும் வந்திருக்கலாம். அந்த அளவுக்கு ட்ரம்ஸு, அந்தளவுக்கு வேற லெவலாக இருந்து அவங்க கொடுத்த பர்ஃபார்மன்ஸு, அவங்க கொடுத்த ஒவ்வொரு சொல்கிறது ஒர்க் அவுட்டும் ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸும் அங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்ஸ்லாம் சில மக்கள் அப்படியே ஈர்க்கப்பட்டது. அது இல்லாமல் அந்த அந்த ட்ரம்ஸ் அடிக்க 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 பார்த்தீங்கன்னா மக்கள் எப்படி சொல்கிறது காளியோட ஆக்ரோஷத்தை நம்ம அப்படியே பார்த்துருக்கலாம், லைவில் பார்த்துட்டு இருந்துருக்கலாம். வேற லெவலாக இருந்தது. அந்த சாமி அருள்வாக்கம் அப்போ இறங்குறது, காளிமலை இறங்குறத நம்ம பார்த்துருக்கலாம். வேற லெவலாக கொடுத்த சொல்கிறது வேற லெவலாக இருந்தது பார்க்குறதுக்கு. அந்த சொல்கிறது காட்சிக்கு நம்ம சொல்கிறது வார்த்தையே இல்லைங்க, அந்த அளவுக்கு ஒரு காட்சி சொல்லலாம். இங்கே பாருங்கள், அந்த காளி வேஷம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா பாருங்கள், அந்த அருவா எடுத்துகிட்டு எப்படி டான்ஸ் ஆடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு காளியை பார்க்குறோம் நம்ம, ஆக்ரோஷமான அப்படியே டான்ஸ் பாருங்கள். அந்த மண்டையோட கழுத்தில் மாட்டிட்டு இங்கே பாருங்கள் டான்ஸ் ஆடுறதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட அந்த வேஷம் முடிகிற வரைக்கும் இதே எனர்ஜியோடு இருந்தாங்க. இந்த காளி வேஷத்தை அப்படியே எப்போ அந்த இது முடியுதோ அப்போ வரைக்கும் அதே எனர்ஜி, அதே ஃபுல் பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. அந்த அவங்கக்கிட்ட இருந்த ஒரு இதுவுமே குறை கிடையாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலாக இருந்தது. அது இல்லாமல் அந்த பார்க்கும்போதும் வேற லெவலாக இருந்தது. அப்போ பார்த்துக்கோங்க, இந்த அங்காளம்மன் எவ்வளோ அவங்களுக்கு சக்தியை கொடுத்துருப்பாங்க, இந்த காளி வேஷம் போட்டதுனால எவ்வளோ ஒரு எனர்ஜி, எவ்வளோ ஒரு ஊக்கத்தை கொடுத்துருப்பாங்கன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. நாமளே சும்மா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் எகர்னாவே கால் வலி எடுத்துக்குது, மூச்சு வலி எடுத்து நாம் போய் உட்காந்துருக்கோம். ஆனால் இவங்க வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் இல்லைங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம், 8 மணி நேரம் இதே ஃபோர்ஸோட இதே எனர்ஜியோட அவங்க அந்த அங்காளம்மனுக்கு ஃபுல் ஃபோக்கஸோட இந்த எனர்ஜியோட அந்த டான்ஸ் ஆடிட்டு வந்தாங்க. அதாவது அந்த அருளோட பார்க்கும்போது வேற லெவலாக இருந்தது, அருமையாக இருந்தது. பட்டாசு, அது சொல்கிறது பட்டாசு கிளப்ஸ்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், ஒரு நிமிஷம் நான் சொல்ல புரியாது, ஒரு நிமிஷம் இந்த டான்ஸை பார்க்கலாம் இருங்க. இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தா தெரியும் ஒரு ஹைலைட் என்னென்னு பார்த்துங்க. ஒரு அக்கா பாருங்கள், அந்த ஒரு அருவா, அந்த காளியோட அருவா தெரியும் அதுக்கு. அரக்கனோட அந்த தலையை வெட்டி அந்த அருவாவில் தான் வெட்டுவாங்க. அப்படி வெட்டும்போது அந்த அருவா பாருங்கள், அந்த ஒரு அக்கா எப்படி சொல்கிறது தூக்கிட்டு வந்து அது டான்ஸ் ஆடுதான் பார்த்துக்கலாம். அங்கே பாருங்கள், அந்த காளி கையில் இது பாருங்கள், பா வேற லெவலுங்க. பார்க்கும்போது பயங்கரமாக இருந்தது. நான் இந்த திருவிழாவுக்கு வந்தது இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. இந்த மாதிரி ஒரு திருவிழா நான் பார்த்துருக்க மாட்டேன், கண்டிப்பாக லைவ்லேயே பார்த்தது கிடையாது. கிட்டத்தட்ட 20 வருஷம் சர்வீஸ், ஒரு 25 24 இதில் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த மாதிரி ஒரு காளி வேஷம், அதாவது இந்த மாதிரி ஒரு திருவிழா நான் பார்த்ததே கிடையாது. அதாவது நான் மேல்மலையனூர் கூட போயிருக்கேன், ஆனால் பட்டு இந்த மாதிரி ஒரு இதை பார்க்கலாம். அங்கே பாருங்கள், இப்போ சரியான ஆக்ரோஷங்க. அங்கே பாருங்கள், இழுத்து பிடிக்கிறாங்க, 4-5 பேர் பிடிக்கிறாங்க, இழுத்து பிடிக்க முடியலைங்க. பா பயங்கரமாங்க. அங்கே பாருங்கள், அந்த கண்ணு பார்க்கும்போது எனக்கு அப்படியே கொஞ்சம் நானும் பயந்து போயிட்டுங்க. அப்படியே எப்படி சொல்கிறது, அந்த ஆக்ரோஷம், அந்த எப்படி சொல்கிறது, அந்த கோவம் அப்படியே குறையவே இல்லைங்க. 90 சொல்கிறது 100க்கு 99% அப்படியே சரியான கோவங்க. இங்கே பாருங்க, சின்ன குட்டி களி பாருங்க, அப்பா மாலை தோடு மாலை எப்படி சொல்கிறது உட்காந்துட்டு வளம் வரதை நீங்கள் பார்க்கலாம். அங்கே பாருங்க, பார்த்தா தெரியும். இந்த குட்டி காளியை பார்த்த உடனே நிறையா பேருங்க இம்ப்ரெஸ் ஆகிட்டு நிறையா பேர் வீடியோ எடுக்கிறதுக்கும் ஃபோட்டோ எடுக்கிறதும் ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தா தெரியும் நமக்கு, அந்த அளவுக்கு அருமையாக இருந்தாங்க அந்த குட்டி காளி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அந்த காளி பாருங்க, அப்பா கழுத்தில் நிறைய காசு மாலையும், எப்படி சொல்கிறது, எலுமிச்சை மாலை, எப்படி சொல்கிறது பாருங்க, திரிசூலம், சிவனோடைய திரிசூலம் பார்த்தீங்கன்னா அருவா பார்த்தீங்கன்னா அப்பா வேற லெவலாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பாருங்க, செம்மங்க. ஒவ்வொரு காளி வேஷம் பார்க்குறதுக்கும் அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருந்தது. இதுதான் இதுதான் அப்படி, இதுதான் பெஸ்ட்டு, இதுதான் அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது. எல்லாமே பெஸ்ட்டு தாங்க, எல்லாமே நம்பர் 1 தான். எந்த காளியுமே குறைஞ்சது கிடையாதுங்க. அவங்க போட்ட காளி வேஷமும் சரி, அவங்க கொடுத்த பர்ஃபார்மன்ஸும் சரி, பாருங்க கீழே விழுந்துட்டாங்க. சாமி அருள் சொல்கிறது ஆடி வந்து கீழே விழுந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருள் பார்த்துக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வேற லெவலாக இங்கே இது பாருங்க, இந்த காளி பாருங்க, செம்மையாக இருக்குது. வேற லெவலான ஒரு பர்ஃபார்மன்ஸு பார்த்தா தெரியும் நமக்கு. கிட்டத்தட்ட லைன் பையா லைன் வந்துகிட்டே இருந்தது. அதாவது இப்போ நம்ம ஒரு வீடியோ எடுத்து முடிச்சிடலாம், அந்த அவ்வளோதான் காளி வேஷம் முடிச்சோம்னு நாம் நினச்சா அப்படிலாம் கிடையாதுங்க. லைன் பை லைனாக வந்துகிட்டே இருக்குது. ஆனால் அதை சுற்றி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த காளி காளி இப்போ ஆடிட்டு டான்ஸ் ஆடினா அதை சுற்றிக்கிற மக்கள் பீப்புளாக இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும், அவங்களும் ஒரு உற்சாகத்தில் அந்த காளிக்கு ஒரு டான்ஸ் ஆட ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கும் ஃபுல் ஒரு எனர்ஜி, அவங்களுக்கும் அந்த எனர்ஜி கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், பார்த்தா தெரியும் அந்த டான்ஸோட இதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சுற்றி உள்ளதில் எப்படி சொல்கிறது, காளிக்கு இருக்கிற எல்லா பீப்புளும் மக்களும் வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. பார்த்தீங்களா, பார்த்துருப்போம் சொல்கிறாங்க. நம்ம சொல்கிறது ஒரு நபரை பாருங்கள், சரியான பர்ஃபார்மன்ஸு. அது இல்லாமல் வந்து இது பார்ட் 2 மட்டும் தான், பார்ட் 3 வந்து வேறு லெவலாக இருக்கும், இன்னும் பயங்கரமாக இருக்கும். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். இதுவும் சொல்கிறது ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் என்னென்னு புரியும். நான் மறக்காமல் இப்போ தான் அந்த வீடியோ நம்ம பார்க்குறீங்க, சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாம் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
எங்கடா போய் முட்டு வந்த? எறும்பு கடிக்குது.